வணக்கம் தோழர்களே, இன்று தமிழ் சினிமாவில் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு முக்கியமான விவகாரம் குறித்து பற்றி தான் பேச போகிறோம். நடிகர் தனுஷின் விவாகரத்து விவகாரம் மற்றும் நடிகை நயன்தாராவின் சமீபத்திய இன்ஸ்டாகிராம் பதிவு தற்போது மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இருவருக்குள் ஏற்கனவே நடந்த நீதிமன்ற வழக்குகள் மற்றும் இந்த பதிவின் பின்னணி என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் தனுஷ் மற்றும் நயன்தாராவுக்கு ஏற்பட்ட பிரச்சனையை பற்றி சிறு பின்னோட்டம். நானும் ரவுடிதான் படத்தில் ஓடிடி ரிலீஸ் குறித்து தனுஷ் நயன்தாரா காப்புரிமை வழக்கு மூலம் நீதிமன்ற தனுஷின் புகார். நயன்தாரா மற்றும் நெட்ஃபிளிக்ஸ் தனது அனுமதி இல்லாமல் படத்தை பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டை முன் இந்த வழக்கு இன்னும் நீதிமன்ற நிலுவையில் தான் இருக்கு. தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நயன்தாராவின் இன்ஸ்டாகிராம் பதிவு பற்றி பார்ப்போம். அவர் பதிவில் கூறியுள்ளார், கர்மா என்ன சொல்கிறது என்றால், நீ பொய்களால் ஒருவரது வாழ்க்கையை அழித்தாய், அதை கடனாக வைத்துக்கொள், அது வட்டியுடன் திரும்ப வரும். இந்த பதிவை நேரடியாக தனுஷை குறிவைத்து இடப்பட்டதாக என்ற கேள்வி சமூக வலைத்தளங்களில் எழுந்துள்ளது. நயன்தாராவின் பதிவுக்கு ரசிகர்கள் மற்றும் நெட்டிசன்கள் எப்படி எதிர்வினையாக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். சிலர் இது தனுஷின் விவாகரத்தை மறைமுகமாக குறிக்கும் வகையில் இருக்கலாம் என கூறுகின்றனர். மறுபக்கம் இது ஒரு பொதுவான தத்துவ கருத்தாகத்தான் பார்த்தால் இதற்கு மேல் மற்றவர்கள் கருத்து தெரிவித்துக்கின்றனர். சமூக வலைத்தளங்கள் இதன் மீதான விவாதங்கள் சூடுபிடித்துள்ளது. தனுஷுக்கு சமீபத்தில் நீதிமன்றம் விவாகரத்து வழங்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சிக்கலின் பின்னணி மற்றும் இருவரின் நேர்முக கருத்துக்கள் தெரியவில்லை. இருந்தாலும் நெட்டிசன்களின் கருத்துக்கள் வெறும் கற்பனையாக இருக்கலாம். இது ஒருவேளை செயல்படுத்தப்பட்ட பிஆர் டாக்டிக்காக இருக்க வாய்ப்புண்டா? அதையும் பேசலாம். இறுதியாக இந்த விவகாரம் நம் தமிழ் சினிமாவின் நட்சத்திரங்களுடன் உள்ள எதிர்மறை சூழலை காட்டுகிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க தோழர்களே? இந்த விவகாரத்தில் யார் சரி யார் தவறு என்ற உங்களின் கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம தமிழ் சினிமா நட்சத்திரங்களோட நல்ல முடிவுகள் கிடைக்க வேண்டும் என்பது எனது லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். Thanks.